தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த diapetic person, அதாவது சர்க்கரை நோயாளிகள் ஏன் சப்பாத்தியை சாப்பிடணும், ஏன் வந்து அரிசி நிறைய, அதாவது சாதங்கள் அல்லது அரிசி அந்த சாப்பாடு சாப்பிடும்போது வந்து அதிகமாக sugar வருது, ஆனால் சப்பாத்தி சாப்பிட்டா மட்டும் ஏன் வந்து sugar வந்து கண்ட்ரோலாக இருக்குது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படிங்கிற சொல்ல போகிறேன். முதல்ல இந்த டயபெட்டிஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இந்த டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. மனித உடலில் முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னு சொன்னோம்னா அது பேன்கிரியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தமிழில் வந்து கணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணையத்தில் சுரக்கக்கூடிய ஒரு நிணநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதை வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா அது வெள்ளை கலரில் ஒரு திரவமாக இருக்கும். அதுதான் இன்சுலின் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இன்சுலின் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோன் வந்து உடம்புல வந்து அதிகமாக சுரக்க விடுறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கணையம் தான். ஸோ இந்த கணையம் வந்து என்ன ஆகுது, நீங்கள் அடிக்கடி அரிசியை சாப்பிடும்போது அந்த கணையத்தில் இந்த இன்சுலின் சுரக்கிறது தடைபட்டுறதுனால தான் அந்த டயபெட்டிஸ் வரும். அதுக்காக தான் செயற்கையாக வந்து மாத்திரை மூலமாக வந்து இன்சுலின் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரொட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சப்பாத்தி தமிழில் ஏன் நம்ம சாப்பிடோம் அப்படின்னா, ரொட்டி is also a carbohydrate. இந்த படத்தை பாருங்கள், like rice, but only difference is the fibre and few vitamins minerals are intact in roti. அதாவது அரிசியை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொட்டி இந்த சப்பாத்தியில் அதிக அளவு வந்து ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து, விட்டமின், மினரல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது ஒரு டயபெட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னாலே அதில் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் வந்து எந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடும்போது வந்து அதிகமாக வந்து சர்க்கரை உள்ளே வரும். அதாவது இப்போ நீங்கள் இட்லி நிறையா சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு sugar வந்துடும். பழைய சோறு சாப்பிட்டீங்கன்னா sugar வரும். ஸோ அதெல்லாம் வந்து glycemic index, high glycemic index. So அந்த எந்த மாதிரி ஃபுட்டை சாப்பிட்டோம்னா எந்த மாதிரி இருக்குன்ற அதுக்கு பேஸ் பண்ணி பண்ணுறது தான் அந்த வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து கணையம் பார்த்துக்குங்க. நுரையீரலுக்கு கொஞ்சம் கீழே இருக்குது, அந்த சின்னதாக இருக்குது பாருங்க. The pancreas is an organ located in the abdomen. It plays an essential role in converting the food we eat into fuel to the fuel for the body cells. அதாவது என்னன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து அதில் வந்து அதிக அளவு கார்போஹைட்ரேட் இருக்குது. இந்த கார்போஹைட்ரேட் வந்து பிரேக் டவுன் ஆகி, அதாவது கன்வெர்ட் ஆகி என்ன ஆகும்னா சுகராக மாறும். அந்த சுகரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ். ஸோ குளுக்கோஸ் என்ன கன்வெர்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஏடிபின்னு சொல்லக்கூடிய அடினோசின் ட்ரைபாஸ்பேட்டாக கன்வெர்ட் ஆகி அதுதான் வந்து என்னதுன்னா எனர்ஜி ப்ரொடியூசிங் மாலிகுல்ஸாக வந்து மாறுது. ஸோ அதனால தான் நம்ம சாப்பிடும்போது வந்து சில நேரம் நமக்கு எனர்ஜி இல்லை அப்படின்னு சில மாதிரி குளுக்கோன் டீலாம் குடிப்போம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அதில் அதிக அளவு குளுக்கோஸ் இருக்குது. இதை பாருங்கள், the body breaks down or converts most carbohydrates into the sugar glucose. Glucose is absorbed into the blood stream. அதாவது நம்ம சாப்பிட்ற வந்து குளுக்கோஸாக மாறி அந்த பிளட் ஸ்ட்ரீமுக்குள்ளே வந்து உள்ளே போயிடுது, அப்சார்ப் பண்ணி வச்சுக்கிறது. அதுக்கடுத்து with the help of hormone, அதாவது நான் சொன்ன அந்த இன்சுலின் வந்து ஒரு ஹார்மோனு, இதுதான் வந்து ட்ராவல் பண்ணி செல்ஸுக்குள்ளே எடுத்துகிட்டு கொண்டு போகுது. சரிங்களா, செல்ஸுக்குள்ளே எடுத்து கொண்டு போகுது. ஸோ அதனால தான் வந்து diapetic பர்சனுக்கு வந்து இன்சுலின்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்கள், இந்த glycemic index is a system of assigning a number to carbohydrate containing foods according to how much Each food increases blood sugar. பார்த்தீங்களா, நம்ம அதாவது அந்த கார்போஹைட்ரேட்டை கவுண்ட் பண்ணுறது தான் வந்து இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸு. நீங்கள் சாப்பிட்றதுல இட்லியில் இவ்வளோ கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு இருக்குது, தோசையில் இவ்வளோ கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு இருக்குது, பழைய சோறில் இவ்வளோ கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு இருக்குது, ரேஷன் அரிசியில் இவ்வளோ கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த இதை நீங்கள் வந்து எப்படி சரிவிகித உணவுன்னு சொல்லுவோம்ல, நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடும்போது மட்டும்தான் வந்து இந்த சர்க்கரை அப்படிங்கிறது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் வந்து அதிக அளவு வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி நிறைய சாப்பிடணும். இந்த சப்பாத்தி சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கு காரணமே என்னென்னா, அரிசியோட கம்பேர் பண்ணும்போது, அதாவது அரிசி சாதங்களை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து கார்போஹைட்ரேட் லெவல் குறைவாக இருக்குது. நீங்கள் வந்து கேட்கலாம், சப்பாத்தி சாப்பிட்டா அந்த சர்க்கரை நோய் குணமாகும் அப்படிலாம் கிடையாது. கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அதாவது இந்த சர்க்கரை நோய்ன்றது வந்து டயபெட்டிக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்குது. டயபெட்டிஸில் வந்து என்னென்னா டயபெட்டிஸ் 1, டயபெட்டிஸ் 2ன்னு ரெண்டு இது இருக்குது. ஸோ அதை பற்றி பேசுவோம்.